நண்பர்களுக்கு வணக்கம். நான் இப்ப சொல்ல போற கதைக்கு பேரு செயற்கரிய செயல் செய்தவள். பல ஆண்டுகளாக படிப்பிலும் விளையாட்டிலும் அவ்வட்டாரத்தில் முன்னணியில் நிற்பது பாவேந்தர் பெண்கள் உயர்நிலைப் பள்ளி. அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் சரோஜினி தேவாசீர்வாதம் மிகவும் முற்போக்கு எண்ணம் கொண்டவர். மாணவிகளுக்கு படிப்பும் விளையாட்டும் மட்டும் முழுமையான கல்வியாகாது. இளமை பருவத்திலிருந்தே அவர்கள் சமுதாய நலப்பணிகளில் ஈடுபட வேண்டும் என்று கருதுபவர். ஒரு நாள் பள்ளியில் பிரார்த்தனை முடிந்த பின் 10ஆம் வகுப்பு NSS மாணவிகளை அழைத்து, பிள்ளைகளே, உங்கள் 15 பேருக்கும் புதுமையான போட்டி ஒன்றை நடத்தப் போகிறேன். நம் பள்ளியின் ஆண்டு விழா சரியாக இன்னும் 3 மாதத்தில் வரவிருக்கிறது. அன்று உங்களில் யார் செயற்கரிய செயல் ஒன்றை செய்து காண்பிக்கிறார்களோ அவர்களில் ஒருவருக்கு பரிசு வழங்கப்படும் என்றார். செயற்கரிய செயல் என்றால் என்ன மேடம் என்று அன்பு செல்வி என்ற மாணவி எழுந்து கேட்டாள். அனைவரும் ஏகமனதாக பாராட்டும் ஒரு செயல். அது என்னன்னு சொன்னாத்தானே மேடம் எங்களுக்கு புரியும் என்றாள் நளினி. நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் அச்செயலை யூகித்து தேர்ந்தெடுக்க வேண்டும். அதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒன்று, நீங்கள் திட்டமிட்டு செய்யும் செயல் உங்கள் தோழிகளுக்கு தெரிய வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் உங்களை காப்பி அடித்து அதே மாதிரி செயல்களை செய்து விடுவார்கள். அவகாசம் தருகிறேன், அதற்குள் செய்து முடியுங்கள் என்று சொல்லி முடித்தார். மாணவியர் சுறுசுறுப்பாயினர். சில செயற்கரிய செயல் என்றால் என்னவென்று தங்கள் பெற்றோர்களிடம் கேட்டு அவர்களை திக்குமுக்காட செய்தனர். சிலர் அகராதியை புரட்டி செயற்கரிய செயலுக்கு என்ன விளக்கம் என்று ஆராய்ந்தனர். பின்னர் ஒவ்வொருவரும் ரகசியமாய் செயல்படத் தொடங்கினர். நாளை பள்ளியின் ஆண்டு விழா. ஆசிரியர் குழு ஒன்று மாணவிகளின் செயற்கரிய செயலை மதிப்பிட நியமிக்கப்பட்டது. மாணவியர் தாங்கள் இந்த 3 மாதத்தில் செய்த பணிகளை விரிவாக எழுதி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டார்கள். அவற்றை ஆசிரியர் குழு நேரில் சென்று மதிப்பீடு செய்யும். வீட்டில் காய்கறி தோட்டம் போட்டு காய்கறிகளை இலவசமாக அனாதை இல்லம் ஒன்றுக்கு அளிப்பதாக ஒரு மாணவி எழுதியிருந்தாள். தனக்கு கை செலவிற்கு கொடுக்கும் காசுகளை மீதி வைத்து ஒரு காலில்லாத பிச்சைக்காரனுக்கு வேட்டியும் சட்டையும் எடுத்து கொடுத்திருப்பதாகவும் அதை நேரில் நிரூபிப்பதாகவும் சொல்லியிருந்தாள் மற்றொரு மாணவி. எங்கள் தெருவில் உள்ளவர்கள் தெருவை சுத்தமாக வைத்திருக்க உதவியிருக்கிறேன் என்று குறிப்பிட்டிருந்தாள் இன்னொரு மாணவி. இப்படி பலவிதமான பணிகள். மதிப்பீட்டு குழு மாலையில் சென்று அவர்களின் பணிகளை மேற்பார்வையிட்டது. ஜெயா என்ற மாணவியை தவிர ஏனைய அனைவரும் தங்கள் அரிய செயல்களை மெய்ப்பித்து காட்டிவிட்டார்கள். அன்று பள்ளியின் தாளாளர் பொன்னுச்சாமி தலைமை ஆசிரியையிடம், மேடம், உங்கள் வீட்டு தோட்டக்காரர் துரைசாமியும் அவரது மனைவி லோகாம்பாலும் நாளை நம் பள்ளி ஆண்டு விழாவில் பங்கேற்பதில் உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே என்று கேட்டார்.
ஓ, தாராளமாக. அது சரி, அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மறுநாள் விழாவில் விவேகானந்தரின் பொன்மொழிகள் பலவற்றை துரைசாமியும் பாரதியார் பாடல்கள் பலவற்றை லோகாம்பாலும் மாணவிகளுக்கு படித்து காட்டினர். இதை பார்த்த தலைமை ஆசிரியர் மூக்கின் மேல் விரலை வைத்தார். எழுத படிக்க தெரியாத கைநாட்டு பேர்வழியாகிய இந்த இரண்டு முதியவர்களுக்கும் கடகடவென்று படிக்க கற்றுக் கொடுத்தவர் யார்? குழம்பினார் தலைமை ஆசிரியர். பின்னர் தாளாளர் தன் முடிவுரையில், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்றான் வரகவி பாரதி. பள்ளி மாணவியர் ஒவ்வொருவரும் நம் ஜெயாவைப் போல முதியவர் இருவர் அல்லது ஒருவருக்கு எழுத்தறிவித்தால் அறியாமை இருளை இந்த நாட்டிலிருந்து அறவே ஓட்டிவிடலாம். ஜெயாவிற்கு எனது பாராட்டுகள். செயற்கரிய செயல் செய்த ஜெயாவிற்கு முதல் பரிசை அறிவிக்கிறேன் என்றார். மாணவியர் அனைவரும் கைதட்டி ஆரவாரம் செய்து மகிழ்ச்சியை தெரிவித்தனர். எனக்கு தெரியாமலே எனது வீட்டு வேலைக்காரர்களுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுத்து என்னையே திகைக்க வைத்த ஜெயாவிற்கு நானும் ஒரு சிறப்பு பரிசை வழங்கப் போகிறேன் என்று தலைமை ஆசிரியர் அறிவித்த போது கரவொலி விண்ணை பிளந்தது. இந்த கதையிலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நாமும் இதை போல செயற்கரிய செயல்கள் செய்ய வேண்டும். நம்ம பார்த்து நம்ம பிள்ளைகளும் அதை மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.